ஒரு கோவில் இருக்கு, அந்த கோவிலை சுற்றி என்ன கட்டுமானங்கள் எல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது விதிமுறைகள் எங்கேயாவது இருக்கா?
ம் கண்டிப்பாக இருக்கு.
ஓகே, அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
சரி, அதாவது இப்போ வந்து இந்த கோயில்கள் எல்லாமே இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தொம்போது அதன் கீழ் வருகின்ற கோயில்கள்.
சரி.
இந்த ஐம்பத்தி ஒன்பதாவது சட்டம் சொல்லப்போனால் ஜனாதிபதி ஒப்புதலை பெற்று ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலிருந்து இது நடைமுறைக்கு வந்துவிட்டது.
சரி.
இப்போ கோயில் அதோடைய மதிலிருந்து உட்புறம் வரை, கர்ப்பகிரகம் வரை இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இவையெல்லாம் கோயிலை சேர்ந்தவை.
ம்
பெரிய கோயிலாக இருந்தால் அந்த மதிலிருந்து ஒரு நாற்பது ஐம்பது அடி அதை வந்து அதுவும் கோயிலை சேர்ந்த இடம்தான். அதை பதம் என்று சொல்வார்கள்.
ம் அது கிளியர் டிமார்க்கிங்ஸ் உண்டா?
அங்கேயும் வேற எதுவும்
எல்லா கோயிலுக்கும் உண்டா?
எல்லா கோயிலையும் உண்டு. அது கிளியர் டிமார்க்கிங்ஸை இப்போ ஆக்கிரமித்து பல இடங்களில் பார்க்கிறோம். திருவண்ணாமலை போன்ற இடங்கள்லாம் பார்க்கிறோம். இப்போ இந்த தொல்லியல் எப்பொழுது வருகிறது நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த விஷயம் எப்போது வருகிறதுனா, நூறு வருடங்களுக்கு மேற்பட்ட கோயில்கள் எல்லாமே தொல்லியல் நலன் மிக்க கோயில்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ம் ம் ம்
ஆன்டிகுட்டி அப்படின்னு சொல்கிறோம். இதற்காக இரண்டாயிரத்தி பதிமூணில் தமிழக அரசு ஒரு அரசாணை வெளியிட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த நூறு வருடங்களுக்கு மேற்பட்ட கோயில்களில் நீங்கள் பிடபிள்யூடியை வைத்துக் கொண்டெல்லாம் செய்யக்கூடாது, மிக ஜாக்கிரதையாக செய்ய வேண்டும். இதை செய்யும் போது வெனிஸ் சார்ட்டர் என்று சொல்லக்கூடிய சர்வதேச ஒரு ஒப்பந்தம், அதில் சுட்டியபடி அதில் சொல்லப்பட்டபடி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த வெனிஸ் சார்ட்டர்ல பல ஷரத்துகள் இருக்கின்றன, கிளாசஸ்ன்னு சொல்லுவோம். அதில் ஒரு கிளாஸ் என்னன்னா, இந்த பழைய கட்டுமானங்களை கூட்டும் விதமாகவோ மாற்றும் விதமாகவோ எதையும் செய்யக்கூடாது.